ஏன் ஃப்ரிட்ஜை சுவரை ஒட்டி வைக்க கூடாதுன்னு இப்போ தெரியுமா? தாமதிக்காமல் உடனே மாத்திடுங்க. மழைக்காலம் வந்ததும் ஃப்ரிட்ஜில் பனிக்கட்டி மலை போல உருவாகும் பிரச்சனை அனைவருக்கும் பொதுவான ஒன்றாக மாறியுள்ளது. இது வெறும் காட்சிக்கே நல்லதாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது ஃப்ரிட்ஜின் செயல்திறனை பாதிக்கும் ஒரு எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. பருவமழையில் வளிமண்டல ஈரப்பதம் அதிகரிப்பதனால் அது ஃப்ரிட்ஜுக்குள் புகுந்ததும் பனியாகிறது. இதன் விளைவாக குளிர்ச்சி குறையும், மின் நுகர்வு அதிகரிக்கும், உணவுப் பொருட்கள் விரைவில் கெடும். பலர் வீட்டில் இடமில்லாமல் இருப்பதால் ஃப்ரிட்ஜை சுவருக்கு நேரில் ஒட்ட வைத்திருப்பார்கள். ஆனால் இது மிகப்பெரிய தவறு. ஃப்ரிட்ஜின் பின்னே இருக்கும் கம்ப்ரஸருக்கு காற்றோட்டம் தேவை. சுவரில் ஒட்ட வைத்தால் வெப்பம் வெளியேற முடியாது. இதனால் குளிர்ச்சி பாதிக்கப்படும், பனிக்கட்டி அதிகமாக உருவாகும். வெப்பம் அடங்காமல் கம்ப்ரஸர் அதிக வேலை செய்யும். இதனால் ஃப்ரிட்ஜ் விரைவில் பழுதடையும். ஃப்ரிட்ஜின் கதவின் ஓரங்களில் இருக்கும் ரப்பரை நாம் பெரும்பாலும் கவனிக்க மறந்து விடுகிறோம். அந்த ரப்பர் தளர்ந்திருந்தாலோ அதில் அழுக்கு தேங்கி இருந்தாலோ கதவு சரியாக மூடாது. வெளியிருந்து சூடான காற்று உள்ளே புகும். அந்த காற்று குளிர்ச்சியுடன் கலந்து ஈரப்பதம் அதிகரிக்கும். அதன் விளைவாக பனிக்கட்டி உருவாகும். வாரத்திற்கு ஒருமுறை அந்த ரப்பரை சுத்தம் செய்தால் இந்த பிரச்சனையை தவிர்க்கலாம். சில நேரங்களில் நம்மால் அல்லது குழந்தைகளால் ஃப்ரிட்ஜ் கதவை அடிக்கடி திறப்பது நிகழும். ஒவ்வொரு முறையும் கதவை திறக்கும் போது வெளியே இருக்கும் சூடான காற்று உள்ளே புகும். அந்த காற்று குளிர்ந்த வாயுவுடன் கலந்தால் பனியாக மாறும். இதுவும் ஒரு முக்கியமான காரணமாகும். ஃப்ரிட்ஜை திறக்கும் பழக்கத்தில் கட்டுப்பாடு வைத்தாலே பனிக்கட்டி உருவாவதை தடுக்கலாம். சமையல் முடிந்த உடனேயே பாலை அல்லது சூடான உணவுகளை நேரடியாக ஃப்ரிட்ஜில் வைப்பது ஒரு வழக்கமான தவறு. சூடான உணவுகளில் இருந்து வரும் நீராவி குளிர்ச்சியுடன் மோதும் போது பனியாகிறது. இதை தவிர்க்க உணவுகள் முழுமையாக குளிர்ந்த பிறகு மட்டுமே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். இது பனிக்கட்டியாக உருவாக விடாமல் தடுக்கும் நல்ல பழக்கம். பனிக்கட்டி அதிகமாக உருவாகிய பிறகு அதை உருக்க சிலர் ஃப்ரிட்ஜை அடிக்கடி அணைத்து விடுகிறார்கள். ஆனால் இது மிகவும் ஆபத்தான பழக்கம். அடிக்கடி ஆஃப் பண்ணுவது கம்ப்ரஸரின் செயல்திறனை பாதிக்கிறது. இது அதன் ஆயுளை குறைக்கும். அதற்கு பதிலாக உப்பை பயன்படுத்தும் இயற்கை வழி உள்ளது. இது சாலிட் ஹேக். உப்பை ஒரு தட்டில் வைத்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். உப்பு பனிக்கட்டியின் உருகும் வெப்பநிலையை குறைத்து அதனை மெதுவாக உருக்கச் செய்கிறது. இந்த முறையை வாரத்திற்கு ஒரு முறை பின்பற்றினால் பனிக்கட்டி குவிவதை தடுக்கலாம். செலவு இல்லாத இயற்கையான தீர்வாக இது பயன்படுத்தப்படுகிறது. பனிக்கட்டிகள் இருப்பதையே ஃப்ரிட்ஜ் நன்றாக வேலை செய்கிறது என நம்புவது தவறு. உண்மையில் அது ஒரு எச்சரிக்கை. குளிர்ச்சி பாதிக்கப்படும், மின் நுகர்வு அதிகரிக்கும், உணவுகள் விரைவில் கெடும். இந்த விஷயங்களை கவனித்து பழக்கங்களை மாற்றினால் உங்கள் ஃப்ரிட்ஜின் ஆயுளும் நீடிக்கப்படும், செயல்திறனும் மேம்படும்.